வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு குரூஷியலான தேர்தல். அதாவது வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு தேர்தல். திமுகவிற்கு எப்படியும் வெற்றி வெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் திமுக இருக்காங்க. ஆனால் கள நிலவரம் திமுகவிற்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக ஒரு மாயையில் இருக்காரோ, அதாவது திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் ஒரு மாயையில் இருக்காரா, ஒரு கனவு உலகத்தில் இருக்காரா அப்படின்னு தெரியல. ஏனென்றால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு நான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கேன், என் ஆட்சியில் ஒரு குறையே இல்லைப்பா, என்னுடைய ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடுது, பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இலவச பேருந்து வசதி கொடுக்குறேன், மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு நினைப்பில் ஒரு கன உலகத்தில் மிதந்துட்டு இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள நிலவரங்கள் அவருடைய பேச்சுக்கு நேர் எதிர்மாறாக இருக்குது அப்படிங்கிறது தான் நிலவரம்.
விவசாய பெருமக்கள் பாடுபட்டு உற்பத்தி செய்கிற நெல்லை ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாதுன்னு அதிகாரிகளுக்கு நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
ஒரு வாரத்திற்கு முன்னால் தொடர் மழை நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் பெய்தது. இதுல விவசாயம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இது விவசாயிகள் வந்து வாங்கிய அந்த நெல்கள் எல்லாம் நம்முடைய சேத்தியாத்தோப்பு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில ஏழாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் நெல் சாக்கு மூட்டையை பிடிக்கப்பட்டு இங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த சாக்கில முளைந்த நெல்களை பார்வையிடுவதற்காக நான் வந்தபொழுது புதிதாக பிளாஸ்டிக் தார்பாய்களை கொண்டு அனைத்தையும் மூடியிருக்கிறார்கள். இந்த ஒரு அடுக்கை நான் தூக்கி பார்த்தபோது கிட்டத்தட்ட எல்லா நெல்மணிகளும் முளைத்திருக்கிறது. உரிய நேரத்தில் இந்த தார்பாயை போட்டிருந்தா அந்த நெல் பயிரெல்லாம் முளைச்சிருக்காது.
கொள்முதல் செய்யப்பட்ட நெல் பாதுகாப்பா மூடி வைக்கப்பட்டிருக்கு மூடி வைக்கப்பட்டிருக்கு.
நம்முடைய சேனலில் ஒரு சர்வே வச்சுருந்தோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுடைய வாக்கு, உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு பார்த்து ஒரு சர்வே வச்சுருந்தோம். அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் என்னுடைய ஓட்டு வாக்குகள் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளை கூட இன்னும் முழுவதுமாக நிறைவு செய்யலை, அந்த கட்சிக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவாக, அதுவும் கரூர் சம்பவத்திற்கு அப்புறம் மிகப்பெரிய அளவுக்கு விஜய்க்கு மக்கள்கிட்ட அந்த ஆதரவு அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. ஆனால் முதல்வர் என்ன சொல்றாரு, two point O Dravida model two point O நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொற்றுவோம், ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கம்பு சுற்றிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே திமுகவால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற முடியுமா? மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி அமையுமா? இல்லை பை பை ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களா? அதை பற்றி தான் அந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு போராட்டம் திமுகவிற்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக வெற்றி பெறவில்லை என்றால் மீண்டும் அவர்களால் ஆட்சி அமைக்குவது மிகப்பெரிய சிரமம் அப்படிங்கிறத நாங்கள் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்பு திமுக அதிமுக இரண்டு தான் இருந்தது. இப்பொழுது விஜய் அப்படிங்கிற இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸ் இறங்கியிருக்கு. ஸோ இந்த ஃபோர்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஜய்க்கு வரக்கூடிய ஆதரவு சாதி பார்த்து வர்றதில்லை, ஜெண்டர் பார்த்து வர்றதில்லை, மதம் பார்த்து வர்றதில்லை, இனம் பார்த்து வர்றதில்லை. இளைய தலைமுறையுடைய ஆதரவு மொத்தமாக அங்கே இருக்குது. விஜயோடைய கட்சியில் இருப்பவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது முப்பத்தைந்து வரை கூடியவர்கள். அதற்கு மேல் உள்ள மக்களுமே அவரை ஆதரிக்கின்றனர். ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை தன்னுடைய பால் வச்சிருக்காரு. ஆனால் இந்த டிவி விவாதங்களில் இந்த ஏழரை மணி, எட்டு மணி, ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து ஒரு நாலு பேர் வந்து பேசுவாங்க. அந்த நாலு பேர் மாறி மாறி என்ன பேசியிருப்பாங்கன்னா, விஜய்க்கு வந்து என்ன வாக்கு சதவீதம் இல்லை, அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணல, எப்படி அவர் ஜெயிப்பாருன்னு சொல்கிறீங்க, எப்படி அவர் ஜெயிப்பாருன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, அவர் புதிய கட்சியா, அவர் இனிமேல் தான் போட்டி போட போகிறார். அவர் போட்டி போட்டு நிரூபிச்சதுக்கப்புறம் இதை பற்றி கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விவாதத்தில் பங்கேற்கக்கூடிய இந்த அரசியல் விமர்சகர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, விஜய் இன்னும் நிரூபிக்கவே இல்லையே, எப்படி அவருக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, அவர் புது கட்சி இனிமேல் தான் நிரூபிக்க போகிறாரு, அந்த காமன் சென்ஸ் கூட உனக்கு இல்லையா, விஜய் இன்னும் நிரூபிக்கவே இல்லை நிரூபிக்கவே இல்லை, அவர் தேர்தலை இப்போ தான்டா சந்திக்க போகிறாரு, அதற்குள்ள இந்த அரசியல் திறனாய்வாளர்கள்லாம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஊடகங்கள் அனைத்துமே விலை போய்விட்டனவா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை நமக்கு எழுப்புது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்டு மணி ஒம்பது மணி விவாதங்கள்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே சொன்னால் காரி துப்பலாம் போல இருக்குது, அப்படி தான் இருக்குது. ஏன்னா தாவேக்காவை பற்றி பேசுவாங்க, ஆனால் தாவேக்கால எவனுமே இருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு அவங்க கட்சி சார்பாகவோ கட்சியோட ஆதரவாளோ யாருமே இருக்க மாட்டாங்க. ரெண்டு பேர் இருப்பான், ரெண்டு பேருமே திமுகவுக்கு ஆதரவாக இருப்பான். இந்த அதிமுகலேருந்து பாவம் அந்த அக்னீஸ்வரன் மட்டும் உட்காந்துருப்பார், அவர் எல்லாரும் சேர்ந்து கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஈவன் நெறியாளர்னு ஒருத்தன் உட்காந்துருப்பான், அந்த நெறியாளரும் அவரை கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பான். ஸோ இதுதான் நடக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவாதங்களை பார்க்கும்போது உண்மைக்கு மாறான செய்திகளை வந்து இந்த செய்தி சேனல்கள் எடுத்துப்போம். இதுதான் வந்து டிவி சேனல்களுடைய இந்த அழிவினுடைய தொடக்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் இந்த செய்தி சேனல்கள்லாம் நஷ்டத்தில் தான் இயங்குறாங்க. ஸோ இந்த உண்மைக்கு மாறான செய்திகளை வெளியிடும் போது அவங்க மக்களுடைய நம்பகத்தன்மையை இழந்துடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் மிகப்பெரிய அளவு சமூக ஊடகங்களுடைய எழுச்சி அப்படிங்கிறது அதிகரிச்சிட்டு இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம சேனலில் நம்ம நடத்துகிற கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் நாங்கள் தாவேகாவிற்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவால் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டால் டவுட்டு தான், வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக கூட காங்கிரஸ் கூட்டணி அமைக்க மிகப்பெரிய அளவில் முனைப்பு காட்டுது. காங்கிரஸுக்கும் தாவேகாவிற்கும் இடையில ஷீட் ஷேரிங்கே முடிந்து விட்டதாகத்தான் செய்திகள் வருது. சமீபத்தில் வேலுச்சாமியோடைய பேச்சு அதைத்தான் உறுதிப்படுத்துது. நிறைய இடத்துல திருச்சி வேலுச்சாமி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் வந்து இன்னொரு ஆப்ஷனை நோக்கி போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படிங்கிற குரல் உரக்க தொடங்கிவிட்டது. ஸோ இது வந்து திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி. ஏன்னா கடந்த முறை பிரகாரம் இந்த இருபது சீட்டெல்லாம் அவங்க பெற்றுக்கொள்வாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிந்து சந்தேகம் தான். ஏன்னா குறைந்தது எனக்கு தெரிஞ்சு ஐம்பது சீட்டாக தான் அவங்க கேட்பாங்க. இதுதான் சான்ஸுன்னு ஐம்பது சீட்டு கொடுக்கலையா நாங்கள் விஜய் கூட போகிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் கூட போனால் அவர் ஐம்பது சீட்டுகளை கொடுக்க தயார், வெற்றியையும் கொடுக்க தயார். ஸோ இதனால் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நமக்கு வந்த தகவல் என்ன அப்படின்னா, நம்ம ரெண்டாம் கட்ட தலைவர்கிட்ட பேசும்போது வந்த தகவல் என்னென்னா, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற முழக்கத்தை காங்கிரஸ் வைக்க துவங்கிவிட்டது. அதை கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் தவெக பக்கம் போகிறோம். தாவேக்காவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகளை காங்கிரஸுக்கு அவங்க கொடுக்க தயார். முதலமைச்சராக விஜய் இருப்பார், துணை முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சியிலிருந்து காங்கிரஸ் மேலிட தலைமை யாரை கை காட்டுதோ அவர் வந்து துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவார். ஸோ இப்படி நூறு தொகுதிகளை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஒருவேளை பாஜகவை கழட்டிவிட்டால் அதிமுகவும் காங்கிரஸ் கூட இணைய தயாராக இருக்கலாம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஃபுல் ஸ்வீப் திமுகவால் எதிர்க்கட்சியாக கூட அமர முடியாத ஒரு சூழ்நிலை வரும். எப்போ அப்படின்னா தவெக, காங்கிரஸ், அதிமுக இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைத்தால் மிகப்பெரிய ஃபுல் ஸ்வீப் திமுகவால் எதிர்க்கட்சி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கூட ஒரு பெறக்கூட முடியாத நிலை ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது, மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். முதல்வர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோம் பெண்களுக்கு, இலவச பேருந்து கொடுத்தாச்சு, மக்கள் சந்தோஷமா இருக்காங்க, என் ஆட்சியில் பாலாரம் தேனாரம் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சூழ்நிலை. பட் ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் பெய்த மழையில் போரூர் சிக்னல்லேருந்து இந்த ஆற்காட்டு ரோட்டில் போனீங்கன்னா, வடபழனி வரைக்கும் போனீங்கன்னா கிட்டத்தட்ட டூ வீலர்லாம் ஓட்டிட்டு போனீங்கன்னா எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு இடத்துல நீங்கள் பல்ட்டி அடிச்சிருவீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. சாலை வசதிகளை மேம்படுத்தவே இல்லை. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதபடி நான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் ரோடுகளை பார்த்தா ஒரே தூசி, எங்கே வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கற்களை கொண்டாந்து கொட்டுறாங்க. அது அதில் மழை நேரத்தில் அது பள்ளத்தை நிரப்பினாலும் காய்ந்ததுக்கப்புறம் அதில் செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் சறுக்கி விழக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து அரசு வந்து கவனிக்க தவறுது. மிகப்பெரிய அளவில் நிர்வாக ரீதியிலான ஒரு தோல்வியை வந்து திமுக சந்திச்சிச்சு அப்படிங்கிறத என்னுடைய பார்வையாக இருக்குது. ஏனென்றால் முதலமைச்சர் சில விஷயங்களை செய்ய நினைத்தாலும் அவருக்கு கீழே உள்ள அந்த அதிகாரிகள் இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது முதல்வர் வந்து பிளானிங் தான் பண்ண முடியும். அவர் வந்து ஒரு பிளானிங் டீமுடைய ஹெட், இம்ப்ளிமெண்டேஷன் டீம்னு ஒன்று இருக்கணும். அந்த இம்ப்ளிமெண்டேஷன் டீம் பண்ணுறதை இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் பார்வையிடணும். அதில் மிகப்பெரிய அளவு தொய்வு நடந்திருக்கு, மந்திரிகள் சரியாக செயல்படலை. அதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த அடிப்படை கட்டமைப்புகள் சரியாக செயல்படாததான் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சல் ஏற்படுது. ஸோ இதையெல்லாம் கணக்கில் வைத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். விஜய் அவங்க ரொம்ப துச்சமாக எண்ணுனாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் விஜயோடைய பதிலடி அப்படிங்கிறது இருக்கும். ஏனென்றால் ஜனவரியிலிருந்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய பிரச்சார பயணத்தை விஜய் வந்து துவக்க இருக்கிறார். நவம்பர் மாத இறுதியிலே அவர் வந்து மிகப்பெரிய அளவில் அவருடைய பிரச்சாரத்தை துவக்கிடுவார் அப்படிங்கிறாங்க. மேலும் நமக்கு கூடுதலாக கிடைத்த செய்தி என்ன அப்படின்னா, கரூருக்கு விஜய் போகணும்னு நினைச்சிருக்காரு. ஸோ இந்த தகவலை அவர் ராகுல் காந்திகிட்ட சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போவோம், உங்களுக்கு தான் அனுமதி கிடைக்கலையே, வாங்க நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து கரூருக்கு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் ராகுல் காந்தி கூப்பிட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல யோசிக்கணும். ஏன்னா ராகுல் காந்தி அண்டர் எஸ்பிஜி, எப்படி நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்னு ஒன்று இருக்குது, சிறப்பு பாதுகாப்பு அதிகாரிகள் படை. அந்த படை தான் அவங்களுக்கு அது அந்த பாதுகாப்பை வழங்குறாங்க. அதே அதிகாரிகள் தான் திரு ராகுல் காந்தி அவர்களுக்குமே பாதுகாப்பை வழங்குறாங்க. ஸோ அந்த டீம் அங்கே போகும்போது இந்த மாதிரி அனுமதி தர மாட்டேன், நீ வந்து கோர்ட்டில் போய் வாங்கிக்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ராகுல் காந்தி அங்கே போகிறாரு அப்படின்னா அந்த டீமும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே போய் அங்கே விசாரித்து அந்த இடத்த வந்து அவன் கையகப்படுத்திடுவாங்க. கையகப்படுத்திட்டு அதெல்லாம் கண்ட்ரோலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வருவார். ஸோ இந்த அளவுக்கு ராகுலுக்கும் விஜய்க்குமான நெருக்கம் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே போகுது. இது திமுக தலைமைக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய சிக்கல். எதிர்க்கட்சி வரிசையில் தான் அமர்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.